முன்னால் காதலி, இது ஒரு காதல் கதை. தருண், அவன் அம்மா வேணி, அப்பா கதிர் மூவரும் காரில் ஏறினர். அவனுக்கு எட்டு வயது. லீவுக்கு எங்காவது போகணும்னு அடம் பண்ணினான் தருண். ஊட்டி, கொடைக்கானல் எந்த ஊர் செல்லலாம் என்று முடிவு பண்ணி பதில் ஊட்டி என முடிவானது. கோயம்புத்தூரிலிருந்து ஊட்டி கிளம்பினார்கள். இத்தனைக்கும் ஊட்டி கோயம்புத்தூரிலிருந்து கூப்பிடும் தூரம்தான். மூன்று மணி நேரத்தில் போய்விடலாம். தருண் ஊட்டியில்தான் பிறந்தான். அவனுக்கு ஒரு வயது ஆகும்போது தருணின் அப்பாவுக்கு கோயம்புத்தூருக்கு மாற்றலானது. அதிலிருந்து இப்போதுதான் முதல் முதலாக செல்கிறார்கள். மூவருக்குமே ஒரே குதூகலம்தான். ஒரு வழியா காரில் ஏறியாச்சு. கடலூர், காரமடை, மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையம் நெருங்கியதுமே தருண் ரொம்ப உற்சாகமாக ஆனான். தொண தொணன்னு பேசிக்கிட்டே வந்தான். அடுத்தது குன்னூர் வரும்போது அதிலிருந்து நேராக ரூட் ஜெகதாலா, கெத்தி. கெத்தி வந்ததுமே ஊட்டி வந்துடும்பா. முதல்ல தண்டர் வேர்ல்டு, அப்புறம் மான் பூங்கா, எல்லாம் பக்க பக்கம்தான்ப்பா. நான் வழி சொல்கிறேன், வேகமாக போங்கப்பா. அது பக்கத்துலேயே க்ரீன் ரெசார்ட் இருக்குதுப்பா, சூப்பராக இருக்கும். அங்கே ரூம் எடுத்து தங்கிக்குவோம். அவன் சொன்னபடியே அப்பாவும் காரை ஓட்டினார். தெரிந்த இடம் போல யாரையுமே விசாரிக்காமல் சிரமப்படாமல் வந்து சேர்ந்தாயிற்று. அம்மா ஆச்சரியமாக அப்பாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். இவனுக்கு எப்படிங்க இந்த ஊர் வழியெல்லாம் தெரியுது? இதில் என்னடி வந்தது, கூகுள் மேப் சர்ச் செஞ்சாலே தன்னால் தெரிய போகுது. இப்பெல்லாம் புதுசாக கார் ஓட்டுற டிரைவருங்க எல்லாருமே இப்படித்தான் போகிறாங்க. ஆனால் கவனிச்சிங்களா, அவன் கையில் செல் இல்லை. அப்போ உங்ககிட்ட அசால்ட்டாக வழி சொல்லிக்கிட்டே வந்தான். அதை கவனிச்சிங்களா இல்லையா நீங்கள்? அட ஆமாண்டி, நீ சொன்னப்புறம்தான் எனக்கும் நினைவு வருது. பாத்ரூம்ல இருந்து வெளியே வரட்டும், அவங்ககிட்டயே கேட்போம். விதி யாரை விட்டது? இப்போதே அவனிடம் கேட்டிருந்தால் ஒருவேளை ஊருக்கு திரும்பி சென்றிருப்பார்களோ என்னவோ. தருண் குளித்து முடித்ததும் ஹோட்டலுக்கு சாப்பிடச் சென்றனர். எட்டு வருடங்களுக்கு முன் Udhagamandalam, Saint Stephen church. Father பெயர் ஜோசப். ஃபாதர், இவ தான் ஃபாதர் நான் கட்டிக்க போகிற பொண்ணு, பேர் சாயா. வணக்கம் ஃபாதர். என்னம்மா ஸ்டீஃபன் சொன்னானே உன் வீடு வசதின்னும் உன் வீட்டில் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலன்னும், அப்படியும் நீங்கள் ரெண்டு பேரும் மோதிரம் மாற்றிக்கணும்னு இவ்வளோ பிடிவாதமாக இருக்கீங்களே. ஃபாதர், ஸ்டீஃபன் எல்லாமே சொன்னார். அவருக்கு யாருமே இல்லைன்னும் நீங்கள் தான் அவருக்கு அடைக்கலம் கொடுத்து படிக்க வச்சு இப்போ வேலைக்கு போகிறாருன்னும் கை நிறையா சம்பாதிக்கிறாரு. இதுக்கு மேலேயும் என்ன வேணும் ஃபாதர்? நீங்கள் அப்பா ஸ்தானத்தில் இருந்து எங்கள் திருமணத்தை யாருக்கும் தெரியாமல் நடத்தி வச்சிடுங்க ஃபாதர். நாங்கள் கண்காணாத இடத்துக்கு போய் பொழைச்சிப்போம். அது எப்படிம்மா ஆட்சேபனை இருக்கான்னு கடைசியில் கேட்போமே, அப்போ யாராச்சும் வந்து ஆமான்னு சொன்னால் இந்த திருமணமே செல்லாதேம்மா. நீ உங்கள் அப்பா கிட்ட பேசி சம்மதம் வாங்குமா.
சாயா யோசித்தாள். சரி ஃபாதர், நான் ஒரு ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறேன். சரிம்மா, நீ வீட்டுக்கு போ. அவள் போனதும் ஸ்டீஃபனிடம் கேட்டார் ஃபாதர், ஏன்பா இது உனக்கு சரி வருமா? சாயாவோட அப்பா பெரிய அரசியல்வாதி, அவங்க பணபலம் படைபலம் நிறைய வச்சுருக்காங்க. ஏதாவது பிரச்சனை ஆகிட்ட போகுது ஸ்டீஃபன். அதை நினச்சா எனக்கும் பயமாக தான் இருக்குது ஃபாதர். ம், எல்லாம் கடவுளின் செயல் மகனே. God bless you. சாயாவின் பங்களாவில், அப்பா நான் உங்ககிட்ட ஒன்று பேசணும்ப்பா, எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். என்னம்மா என்கிட்டயே அப்பாயின்மெண்ட் வாங்குற? நான் உன்னோட அப்பாடா. அப்பா, அம்மா செத்ததுமே வேற ஒருத்தவங்களை கூட்டிக்கிட்டு வந்து சித்தின்னு சொன்னீங்க. சரி, அப்பா பாவம்னு ஏற்றுக்கிட்டேன். ஆனால் அந்த சித்தியோட தம்பி எனக்கு எப்படி தாய்மாமாவான்? அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சித்தி சொல்கிறாங்க. நீங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டீங்க. என்னை கேட்காமலேயே தேதியும் குறிச்சிட்டீங்க. அதனால் இதுக்கு மேலேயும் என்னால் உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாதுப்பா. என்னம்மா உண்மை? ஸ்டீஃபன்னு ஒருத்தரை நான் லவ் பண்ணுறேன்ப்பா, ரொம்ப நல்லவருப்பா. உங்கள் காசு பணம் கூட வேண்டாம், எனக்கு ஸ்டீஃபன் மட்டும் போதும்ப்பா என அழுதாள் சாயா. அருகில் நின்ற சாயாவின் சித்தியும் அவள் தம்பி கோபியும் முறைத்து கொண்டு நின்றனர். சாயாவின் அப்பா, அழாதம்மா, நீ நாளைக்கு ஸ்டீஃபனை கூட்டிகிட்டு வா, நான் பேசுகிறேன் அவன்கிட்ட. சரிப்பா, சந்தோஷமாக கண்களை துடைத்தாள் சாயா. மறுநாள் ஸ்டீஃபனையும் பாதரையும் அழைத்து வந்தாள். ஸ்டீஃபனின் குணநலன்கள், அவன் சாயாவின் மேல் வைத்திருந்த பிரியம் அனைத்துமே சாயாவின் அப்பாவுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. விரைவில் திருமண தேதி குறிப்பதாகவும் சொன்னார். சாயாவோ நடப்பது தெரியாமல் கனவுலகில் மிதந்தாள். அம்மாடி சாயா, மாப்பிள்ளைக்கு நான் பத்து லட்சம் தரேம்மா, அவரை ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்க சொல்லுமா? பணப்பெட்டியை எடுத்து வந்தார். சாயா ஸ்டீஃபனிடம் பேசினாள். அவனும், வேண்டாம்டா, நான் சம்பாதிக்கிறது நம்ம ரெண்டு பேருக்குமே மிச்சம் வரும். ஒத்துக்கொள்ளவே இல்லை ஸ்டீஃபன் பணம் வாங்க. சாயாவுக்கு தன் காதலன் அப்பாவிடம் பணம் வாங்காதது மிகுந்த சந்தோஷம். சாயாவின் அப்பா தன் மனைவியிடம் அந்த பணப்பெட்டியை கொண்டு போய் பீரோவில் வைக்கச் சொன்னார். உடனே சித்தியும் அவன் தம்பி கோபியும் சதித்திட்டம் தீட்டத் துவங்கினார். மறுநாள் அந்த பத்து லட்சம் பணத்தை தூக்கி கொண்டு ஊரை விட்டே ஓடிவிட்டான் ஸ்டீஃபன். அப்படித்தான் சித்தியும் கோபியும் சாயாவின் அப்பாவிடம் கூறிக்கொண்டிருந்தார்கள். சாயா என்ன அழுதும் அவள் பேச்சு எடுபடவில்லை. என் ஸ்டீஃபன் அப்படி செய்ய மாட்டார் என எவ்வளவோ சொல்லியும் யாரும் நம்பவில்லை. எட்டு வருடங்களுக்கு பின் தன்னை யாரோ ஃபாதர் ஃபாதர் என்று கூப்பிடுவது போல் இருந்தது. திரும்பி பார்த்துவிட்டு காப்பியை குடித்து முடித்தார். தருண் வேகமாக ஓடி வந்து ஃபாதர் பின்னால் இருந்து அவரை இறுக கட்டிப்பிடித்தான். அதற்கு, யாருடா இது, ஸ்டீஃபன் கட்டிப்பிடிக்கிறது மாதிரியே செய்யறாங்க என்று திரும்பி பார்த்தார். ஒரு எட்டு வயது பையன் அங்கே நின்று கொண்டிருந்தான். அவனை முன்னால் இழுத்து நிறுத்தி, யாரு தம்பி நீ என்று கேட்டார். சாயா எப்படி இருக்காங்க ஃபாதர், நல்லா இருக்காங்களா என்று பதட்டமாக கேட்டான் தருண். எந்த சாயா? யார் நீ? உனக்கு எப்படி சாயாவை தெரியும்? அதான் ஸ்டீஃபன் லவ் பண்ணாலே அந்த சாயா தான் ஃபாதர்.
அந்த ஸ்டீஃபனை என்று தருண் சொல்லி முடிப்பதற்குள் அவனை அதட்டினார் ஃபாதர். அவனை பற்றி பேசாத, உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செஞ்சவன் பத்து லட்சத்தை தூக்கிட்டு போய் எட்டு வருஷம் ஆச்சு. பாவம் அந்த பொண்ணு சாயா, இன்னமும் அவன் தப்பு செய்யலைன்னு சொல்லி சொல்லியே அவன் நினைப்பிலேயே திருமணம் கூட செய்யாமல் இருக்கா. ஐயோ கடவுளே என்று கூறியபடியே மயங்கி விழுந்தான் தருண். அவன் விழிப்பதற்குள்ளேயே தருணின் அம்மா ஊட்டி வந்ததிலிருந்தே அவன் நடவடிக்கைகள் மாறிப்போனதை சொல்லிக் கொண்டிருந்தாள். இதுதான் நான் படித்த ஸ்கூல் என்று சொல்கிறான், இதுதான் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுவோம்னு சொல்கிறான், உங்கள் பேரை சொல்லி உங்ககிட்ட அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லி அடம் பண்ணான். அதான் ஃபாதர், இவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே ஃபாதர் என அழுதாள். கண் விழித்ததுமே ஃபாதரிடம் சாயாவை பார்க்கணும்னு பிடிவாதம் பிடித்தான் தருண். ஃபாதரிடம் தனியாக பேசணும் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னான். சரின்னு அவங்க ரெண்டு பேரும் வெளியே போய் நின்றுக்கிட்டாங்க. ரொம்ப நேரம் ஃபாதர்கிட்ட பேசினான் தருண். ஃபாதர், தருண், அவன் அப்பா அம்மா நால்வரும் சாயாவை சந்திக்கச் சென்றனர். சாயாவை பார்த்ததுமே தருணுக்கு கண்களில் நீர் வழிந்தது. சாயா என்றான் குரல் தழுத்தழுக்க. உடனே கண்களை துடைத்து கண்ணீரை மறைத்தான். அவள் அருகே போய் ஒரு முடிவெடுத்தது போல் தலையை ஆட்டிக்கொண்டான். சாயா ஆண்டி, எனக்கு ஸ்டீஃபன் அங்கிள் பத்து லட்சம் பணத்தோட எங்கே போனார்னு எனக்கு தெரியும் ஆண்டி. என்னை நம்புனீங்கன்னா வாங்க, நான் அவர் இருக்கிற இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போகிறேன். சாயாவும் அவள் அப்பாவும் அதிர்ச்சி அடைந்தனர். என்னடா அது, இவன் எட்டு வருஷமாக எங்கே இருக்கான், என்ன பண்ணுறான்னே தெரியல. இந்த பையன் என்னடானா தெரியாத ஸ்டீஃபன் கிட்ட கூட்டிக்கிட்டு போகிறேன்னு சொல்கிறானே இந்த குட்டி பையன். சாயாவின் சித்தியும் கோபியும் மர்மமாக சிரித்தனர். சித்தி சொன்னாள், இந்த பயலுக்கு என்ன தெரியுதுன்னு ஃபாதர் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. சாயா ஃபாதரிடம் ஓடி சென்று, என்ன ஃபாதர் சொல்கிறான் இவன் என்று கேட்டாள். ஃபாதரும், தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அவன் சொல்கிறத கேளுமா என்றார். வாங்க ஆண்டி, வாங்க தாத்தா என்று பிடிவாதமாக அவர்களை இழுத்துச் சென்றான் தருண். போகும்போதே கோடாரி ஒன்றை எடுத்து போட்டு கொண்டான். காரில் ஏறி தற்கொலை பாறை அருகே அழைத்துச் சென்றான். சாயாவிடம் தருண் கூறினான், எட்டு வருஷத்துக்கு முன் உங்ககிட்ட பத்து லட்சம் பணம் வேணாம்னு சொல்லிட்டு வந்தாரே ஸ்டீஃபன் அங்கிள், நினைவு இருக்கா சாயா ஆண்டி? இவனுக்கு எப்படி இது தெரியும் என யோசித்தவாறே, ஆமாம் தருண், அன்னைக்கு காணாமல் போனவர் தான், பணத்தையும் காணும் அவரையும் காணோம்னு கண் கலங்கினாள் சாயா. உங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்த பிறகு என்ன நடந்தது தெரியுமா என்று அன்று நடந்ததை சொல்ல ஆரம்பித்தான் தருண். சாயாவின் வீட்டை விட்டு வெளியே வந்து வீட்டு வாசலில் இருந்து இறங்கினான் ஸ்டீஃபன். அவனுக்கு சாயாவின் சித்தியும் கோபியும் அவன் அருகே வந்தனர். கோபியின் கையில் ஒரு பெட்டி. தம்பி கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்னங்கம்மா சொல்லுங்க. இங்கே வேணாம்ப்பா, வேற எங்கேயாவது வெளியே போய் பேசுவோம் என்று கூற, சரிங்கம்மா என்றான் ஸ்டீஃபன். கோபி காரை ஸ்டார்ட் செய்ய மூவரும் ஏறினர் காரில். கார் நேராக தற்கொலை பாறைக்கு சென்றது. ஏன் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? அதுவா தம்பி, சாயாவை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும், அதான். சாயாவை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், அவகிட்ட ஒரு ரகசியமும் கிடையாது. உனக்கு இல்லைன்னா என்ன, எங்களுக்கு இருக்கே. இந்த பெட்டியில் பத்து லட்சம் பணம் இருக்குது, என் கணவருக்கு தெரியாமல் எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். எடுத்துக்கிட்டு எங்கேயாவது கண்காணாத ஊருக்கு போய் பொழைச்சிக்கோ.
என் தம்பிக்கு தான் சாயாவை கட்டி வைக்க போகிறேன். இதுக்கு நான் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன். சாயாவும் ஒத்துக்க மாட்டான். ஸ்டீஃபனுக்கும் சாயாவின் சித்திக்கும் கடும் வாக்குவாதம் நடந்தது. உங்கள் ரெண்டு பேரையும் போய் இப்போவே சாயா கிட்ட சொல்லி வைக்கிறேன் என்று கோபமாக கிளம்பினான் ஸ்டீஃபன். கோபி காரிலிருந்து எடுத்து வந்த ஸ்பேனரால் ஓங்கி ஒரு போடு போட்டான். அம்மா என்று கத்தியபடியே வலிந்த ரத்தத்தை பிடித்தவாறு மயங்கி கீழே விழுந்தான் ஸ்டீவன். என்னடா கோபி இப்படி செஞ்சிட்ட என்று கத்தினாள் சித்தி. நீ கொஞ்ச நேரம் வாய மூடுக்கா என்று சொல்லிவிட்டு சுற்றும் முற்றும் பார்த்தான். கொஞ்ச தூரத்தில் யாரும் நடமாட முடியாத அளவில் க முட்காடுகளாக இருந்தது. அங்கே ஒரு மரத்தை பிடுங்கி போட்ட பள்ளம் ஒன்று ஆழமாக இருந்தது. ஸ்டீஃபனை காரில் தூக்கி போட்டுக்கொண்டு அந்த பள்ளத்தின் அருகே சென்றான் கோபி. அதற்குள் ஸ்டீஃபன் கண் விழித்தான். கோபி, நீ இந்த பணத்தோட ஊரை விட்டு ஓடியதாகவே இருக்கட்டும். பாவம் சாயா, அவளுக்கு நான் வாழ்வளிக்கிறேன். குட் பாய்டா என் எதிரியே என்று சொல்லியவாறு அந்த பத்து லட்சம் பணப்பெட்டியையும் ஸ்டீஃபனையும் தூக்கி போட்டு மண்ணை தள்ளி மூடினான் கோபி. தருண் கூறினான், சாயா ஆண்டி, ஸ்டீஃபன் அங்கிள் குழியில் போட்டு மூடியும் மரண அவஸ்தைப்பட்டுக்கிட்டு தான் இறந்தார். சாயா ஓவென்று அழுதாள். உனக்கு எப்படிடா செல்லம் இது தெரியும்? இதை எப்படி நாங்கள் நம்புறது என்று சாயாவின் அப்பா கேட்டார். புதைத்த இடம் காலப்போக்கில் வழித்தடமே மாறி கிடந்தது. அதை சரியாக கண்டுபிடித்து அங்கே அழைத்துச் சென்றான் தருண். அதற்குள் சாயா ஃபோன் செய்ததால் அங்கு போலீசாரும் வந்திருந்தனர். தருண் காட்டிய குழியை அவன் கொடுத்த கோடாரியால் தோண்டினர். அதில் ஒரு எலும்புக்கூடும் ஒரு பெட்டியும் இருந்தது. அப்பெட்டியில் கட்டுக்கட்டாக பணம். போலீசார் ஸ்டீஃபனின் வாட்ச், மோதிரம் என ஒன்றொன்றாக காட்ட எட்டு வருடங்களாக அவன் எங்கேயோ இருக்கிறான், என்னை பார்க்க எப்படியும் திரும்பி வருவான் என அனைவரிடமும் சொல்லி வைத்திருந்த நம்பிக்கையெல்லாம் போய் ஓவென கதறி தீர்த்தாள் சாயா. தருண் கூறியபடியே கோபியிடம் போலீசார் விசாரிக்க வேண்டிய வகையில் விசாரிக்க அவனும் வலி தாங்காமல் ஒத்துக்கொண்டான். சாயா தருணிடம், உனக்கு எப்படி செல்லம் கோபி தான் கொன்னான்னு தெரியும்? சொல்கிறேன் சாயா ஆண்டி, தருண் சொல்ல ஆரம்பித்தான். என்னை உயிரோட அந்த கோபி புதைச்சிட்டு போயிட்டான். ரெண்டு நாட்கள் மரண அவஸ்தைப்பட்டு என் வேதனை கோபமாக மாறிச்சு. மனசுக்குள்ளேயே உரு போட்டேன். என்னைக்காக இருந்தாலும் உனக்கு நான் தாண்டா எமன்னு. மூன்றாம் நாள் விடியற்கால அஞ்சு மணிக்கு என் ஆன்மா என் உடலை விட்டு பிரிந்தது. ஆனாலும் என்னால் மோச்சம் அடைய முடியல. அப்போ தான் தருண் அம்மாவுக்கு வழி எடுத்தது. என் அம்மா தருண்கிட்ட போயிட்டு ஒரு குழந்தையாக நான் பிறந்தேன். எட்டு வருஷத்துக்கு முன்னே ஸ்டீஃபனாக இருந்த நான் தான் இப்போ தருண். தருணின் அம்மாவும் அப்பாவும் அதிர்ச்சி அடைந்தனர். சாயா தருணை கட்டி கொண்டு அழுதாள். ஸ்டீஃபன் சொன்னான், சாயா, நீ என் மேலே வச்சிருந்த அன்பு துளி கூட குறையல. வேற யாராவது இருந்தா பணத்தோட ஓடிட்டான்னு நம்பியிருப்பாங்க. நீ மட்டும்தான் நான் என்னைக்கா இருந்தாலும் திரும்பி வருவேன்னு நம்பிக்கையோடு இருந்தேன். உன்னோட இந்த நம்பிக்கை தான் என்னை இங்கே அழைச்சி வந்தது. இது போதும் சாயா, எனக்கு அடுத்த பிறவிலையாவது நம் கணவன் மனைவியாக வாழ்வோம். Good bye Saya. Tarun மயங்கி விழுந்தான். சாயா அழுது கொண்டிருந்தாள். அவளை யாரும் தொல்லை பண்ணாதீங்க, அழுது முடிக்கட்டும் பாவம் என்றார் ஃபாதர்.